தாமரைப்பாக்கம் கிராமத்தில் ஆர்வமுடன் மக்கள் தடுப்பூசி போட்டுக் கொண்டனர். கொரோனா தடுப்பூசி முகாம் துவக்கி வைத்தார் ஊராட்சி மன்ற தலைவர் வாசுகி முனியப்பன். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த தாமரைப்பாக்கம் கிராமத்தில் கொரோனா வைரஸ் தடுப்பு முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் வாசுகி முனியப்பன் தலைமையில் நடைபெற்றது. வட்டார வளர்ச்சி அலுவலர் நிர்மலா, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் இந்திரா காந்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கலசப்பாக்கம் பகுதியில் நாளுக்கு நாள் கொரோனா தொற்று பரவல் அதிகரித்துள்ள நிலையில் கலசப்பாக்கம் மற்றும் புதுப்பாளையம் வட்டார மருத்துவமனை மற்றும் சுகாதாரத்துறையினர் பல்வேறு முன்னேற்பாடு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை அடுத்து புதுப்பாளையம் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் மதன்குமார் உத்தரவின் பெயரில் காரப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் குழுவினர் மருத்துவ பரிசோதனை பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். காரப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தாமாக முன்வந்து கொரோனா தடுப்பூசி செலுத்திக் கொண்டனர். ஊராட்சி மன்ற தலைவர் வாசுகி முனியப்பன் தமிழக அரசு ஏற்படுத்தி தருகின்ற வைரஸ் நோய் தடுப்பு முகாமை பொதுமக்கள், இளைஞர்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கி வருகின்றனர். இம்முகாமில் மருத்துவ குழுவினர் மருத்துவ ஆய்வாளர் எழில், செவிலியர் கோமளவள்ளி, காளியம்மா, கிராம நிர்வாக அலுவலர் முருகதாஸ், ஊராட்சி துணைத் தலைவர் மாணிக்கம், ஊராட்சி எழுத்தர் ஜெயக்குமார் மற்றும் சத்துணவு மைய பொறுப்பாளர் சுதா, பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நிகழ்வு சமூக இடைவெளியுடன் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.